சொந்த வீடு வாங்க விரும்புகிறீர்களா? கேட்டதை கிடைக்கச் செய்யும் அதிசயம். இந்த இரண்டு பரிகாரங்கள் போதும், பணப்பிரச்சனைகள் நீங்கும். தீராத பிரச்சனைகளை தீர்க்க, கடன் உள்ளிட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபட எளிய பரிகாரங்கள் உதவும். இந்த பரிகாரங்களை முறையாகவும் உண்மையாகவும் பிரார்த்தனை செய்து செய்ய வேண்டும். அவற்றில் இரண்டு பரிகாரங்களை பார்ப்போம். ஒவ்வொருவருக்கும் அவரவர் ஆசைகள் மற்றும் கனவுகள் இருக்க வேண்டும். செவ்வாய் வருமான நாள் என்று அழைக்கப்படுகிறது. எனவே அன்று தெய்வங்களிடம் உங்கள் கோரிக்கையைச் செய்தால் அது உடனடியாக நிறைவேறும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். செவ்வாய்க்கிழமையின் அதிபதியான முருகனை வணங்கினால் சொந்த வீடு கட்டும் யோகம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது கூடுதல் பலன்களை தரும். செவ்வாய் அதாவது செவ்வாய்க்கிழமை காலை முருகன் கோவிலுக்குச் சென்று வழிபட்டு வீட்டிற்கு வந்த பிறகு பால் அல்லது பழச்சாறு மட்டும் குடித்து விரதம் இருக்க வேண்டும். காலை ஆறு மணிக்கு மீண்டும் முருகன் கோவிலுக்குச் சென்று வழிபட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் இதைச் செய்தால் புதிய வீட்டு யோகம் வந்து செவ்வாய் தோஷம் படிப்படியாக மறைந்துவிடும். அதேபோல் உங்கள் வீட்டில் எந்த குறையும் இல்லாமல் செல்வம் கிடைக்க வேண்டுமென்றால் நீங்கள் ஆண்டிமணியை ஒரு திறந்த பாட்டிலில் வைத்து மறைவான இடத்தில் புதைக்க வேண்டும். இது விரைவில் குடும்பத்தின் முன்னேற்றத்தை மாற்றும். சனிக்கிழமையன்று நீங்கள் ஒரு உலர்ந்த தேங்காயை ஆற்றில் மிதக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்தால் நிதி சிக்கல்கள் மறைந்து உங்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும். உப்பு பரிகாரம். உப்பு பரிகாரம் பணப்பற்றாக்குறை பிரச்சினையை தீர்க்கவும் உதவுகிறது. இதற்காக நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இரண்டு கைகளிலும் உப்பை பிடித்து கொண்டு கிழக்கு நோக்கி அமர வேண்டும். உங்கள் மடியில் ஒரு வெள்ளை தாளை வைத்து உங்கள் கைகளை உங்கள் தொடைகளில் வைத்து உள்ளங்கைகளை மேலே நோக்கி வைக்கவும். பின்னர் உங்கள் கைகளை உப்பால் இறுக்கமாக மூட வேண்டும். இப்போது நீங்கள் உங்கள் கோரிக்கையை முழு மனதுடன் சொல்ல வேண்டும். இறுதியாக நீங்கள் அந்த உப்பை ஓடும் நீரில் போட வேண்டும். இதை இரண்டு வாரங்களுக்கு செய்தால் உங்கள் கோரிக்கை நிறைவேறும். பண வருமானம். அதேபோல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையிலும் குளித்துவிட்டு பூஜைகளை முடித்த பிறகு அருகிலுள்ள மளிகை கடைக்குச் சென்று மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு கல் உப்பை வாங்கி உப்பு பாத்திரத்தில் வைக்கவும். ஒவ்வொரு வாரமும் இதைச் செய்தால் உங்கள் பண வருமானம் அதிகரிக்கும். வளர்பிறை சந்திரனின் மூன்றாம் நாளில் அன்னதானம் செய்தால் கடன் பிரச்சினைகள் தீரும். அதேபோல் வெள்ளிக்கிழமை காலை பூஜையில் ஐந்து வெற்றிலை, ஐந்து கொட்டைகள் மற்றும் ஐந்து ஒரு ரூபாய் நாணயங்களை வைத்து மகாலட்சுமியை வணங்க வேண்டும். பின்னர் இவை அனைத்தையும் ஒரு காகிதத்தில் மடிக்க வேண்டும். அடுத்த வாரமும் இதை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும்போது நீங்கள் ஏற்கனவே காகிதத்தில் மடித்து வைத்ததை ஒரு உண்டியலில் வைக்கலாம்.